இப்போ நாம் பார்த்துட்ருக்கிறது ஏரியா வந்து ஆத்தூர் தன்னாசியப்பன் கோயில். ஆத்தூர் தன்னாசியப்பன் கோயிலுங்கிறது ஆத்தூருக்கும் கொழுமத்துக்கு இடையில் இருக்கிறது. இது பார்த்திங்கன்னா நம்ம தாதநாயக்கம்பட்டி, அப்புறம் ஒத்தைக்கால் தன்னாசியப்பன் கோயில், சித்தரேவு, மயிலாடும்பாறை, நரிப்பாறை இந்த பக்கம் இருக்கிற தன்னாசியப்பன் கோயில் மாதிரியே இந்த சிலை இருக்குது. ராஜ உருவத்தில், அதாவது நம்ம மேலே தன்னாசியப்பன் கோயில் பார்க்குற மாதிரி அந்த ரெண்டு கை ரெண்டு கால் இருக்கிற மாதிரி ஒரு தாடி வச்ச மாதிரி முனிவர் மாதிரி சொல்லுவாங்க. நம்ம இதை புலவர்னு சொல்லுவோம். ரெட்டையம்பாடி புலவர்னு சொல்கிறாங்க. புலவர்னு சொல்லலாம், இல்லை நம்ம வந்து இதை ராஜாவுன்னு சொல்லலாம். இங்கே சித்தர்னு சொல்கிறாங்க இதை. இந்த ஆத்தூர் தன்னாசியப்பன் கோயில் இதே மாதிரி தான் எல்லா பக்கம் இருக்குது. நாம் இந்த தன்னாசியப்பன் நம்ம எப்படி பார்க்குறோம்னா, நம்ம வந்து நம்ம இதில் குமணனாக பார்க்குறோம். ஏன்னா இங்கே கொழுமத்துலேருந்து கொழுமம், ஆத்தூர், ஐயம்பாளையம், மடத்தூர், தாதநாயக்கப்பட்டி, சித்தரேவு, மயிலாடும்பாறை இந்த பகுதி எல்லாமே இதே உருவத்தில் இந்த தன்னாசியப்பன் கோயில் இருக்குது. இந்த தன்னாசியப்பன் நாம் வந்து இந்த மண்ணில் இந்த பகுதியில் வழிபடக்கூடிய ஒரு சித்தராக வழிபடுறாங்க. இதைத்தான் நம்ம இங்கே பார்க்குறோம். ஏன்னா குமன் வாழ்விட பகுதி, ஆட்சி செய்த பகுதி இதாக தான் இருக்குது. ஆனால் இந்த பகுதியில் மட்டும் இந்த நமக்கு தன்னாசியப்பன் பேர் கிடச்சிருக்கு. இது என்ன மேலே ஒத்தைக்கால் தன்னாசியப்பனுங்கிறது, தன்னாசிங்கிறது நம்ம வழக்கில் பரதேசம் போகிறதுன்னு சொல்லுவோம். நாட்டை விட்டு வெளியே போகிறது. அப்பன்கிறது ஒத்தை கால், ஒரு காலில் வந்து ஆசனம் இருந்த ஒரு மனிதர் அப்படி சொல்கிறதுக்காக ஒத்தைக்கால் தன்னாசி அப்பன் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நம்ம இதை சொல்கிறோம். அதே மாதிரி ஒத்தைக்கால் பரதேசின்னு சொல்கிறாங்க. பரதேசிங்கிறது பரதேசம் போகிறது, நம்ம காசிக்கு போகிறது வழக்கில் இருந்திருக்கு. வழக்கில் முதல்ல வடக்கு நோக்கி போகிறத சொல்கிறாங்க. இப்போ நமக்கு மன்னவனூர், மேலே பழம்புத்தூர், கூக்கால் இதெல்லாம் பார்த்தோன்னா தெற்கு பகுதியாக இருக்குது. அது வந்து வடக்கு பகுதினால இதை நம்ம வந்து இப்படி பதிவு பண்ணலாம். இன்றைக்கி இது ஆத்தூர் தன்னாசியப்பன் கோவில் Udumalai Varalaaruக்காக சிவகுமார் அருட்செல்வன்.